ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விஷ்ணு சயன ஏகாதசி பற்றி நாம் பார்க்கலாம். விஷ்ணு சயன ஏகாதசி அதாவது ஒரு மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வரும். அதாவது தேய்பிறையில் ஒரு ஏகாதசி, வளர்பிறையில் ஒரு ஏகாதசி. ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசி, பதினோராவது நாள் என்று அர்த்தம் ஏகாதசி என்றால். ஏகாதசி ஒவ்வொரு மாதம் ரெண்டு வரும் என்று ஒவ்வொரு மாதத்து அந்த ஏகாதசிக்கு ஒரு பேர் உண்டு. ஆனால் பலன்கள் எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான். என்ன பலன்கள்? அதாவது ஏகாதசி விரதம் இருந்தாலே மோட்சம் நிச்சயம், பகவான் கொடுத்துருவார், அதில் சந்தேகமே இல்லை. ஏகாதசி வந்து அவ்வளவு ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடியது. விரதங்களுள் மிக சிறந்த விரதம் எது என்றால் இந்த ஏகாதசி விரதம் தான். அது உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது, எல்லாவற்றுக்குமே மிக சிறந்தது இந்த ஏகாதசி விரதம். அந்த ஏகாதசி என்று பிரத விரதம் இருந்து அந்த பெருமாளை வழிபட்டோமானால் நமக்கு நன்மைகள் நடக்கும், மோட்சமே கிடைக்கும் என்றால் அதை விட வேறு ஒரு நன்மை தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு ஏகாதசி ஒரு பேர் உண்டு. அதாவது இப்போ வருகிற பதினேழாம் தேதி வருகிற ஏகாதசி வந்து விஷ்ணு சயன ஏகாதசி, ஆசாட மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஒரு ஏகாதசி வைத்துக் கொள்வோம். அந்த அளவுக்கு சிறப்பு உண்டு. அதாவது சயனம் என்றால் உறங்க செல்வது. தேவர்கள், மகாவிஷ்ணு எல்லோரும் உறங்க செல்லும் காலம் வந்து இந்த விஷ்ணு சயன ஏகாதசி. அதன் பிறகு பிரபோதினி ஏகாதசி என்று விழித்துக் கொள்வது, உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்வது. இந்த ஏகாதசி முடிஞ்ச பௌர்ணமி வருகிறது பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து சாதுர்மாச விரதம் என்று ஒன்று உண்டு. அது ஆரம்பித்து விடும். இதை மகான்கள், பெரிய பெரிய சன்னியாசிகள் இவர்களெல்லாம் மிக கடுமையாக அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். அது மிகவும் கஷ்டம். உணவு கட்டுப்பாடு கூட ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கள் விரதம் அனுஷ்டிப்பார்கள். சாதுர்மாச விரதம் என்று நாலு மாதங்கள். இந்த விஷ்ணு சயன ஏகாதசி எப்போது வருகிறது என்றால் பதினேழாம் தேதி ஜூலை பதினேழு புதன்கிழமை அன்று விஷ்ணு சயன ஏகாதசி. அது மட்டுமில்லை, அன்று ஆடி மாத பிறப்பு கூட. மேலும் புதன்கிழமை வருகிறது. புதன்கிழமை வருகிறபடியால் அந்த புதனும் அனுச நட்சத்திரம் சேர்ந்து வருகிற வருகிறபடியால் புதானுராதா என்று ஒரு விசேஷமான தினம் கூட, மிகவும் சிறப்பான ஒரு தினம். அன்றைய தினம் விரதம் இருப்பது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் பிறகு அன்று தட்சிணாயன புண்ணியகால ஆரம்பம். அதாவது சூரியன் உத்தராயண புண்ணியகாலம் என்பது சூரியன் வடதிசை பயணத்தை முடித்துவிட்டு தென் திசை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிக்கிறார். அன்று முதல் அவ்வளவு விசேஷங்கள் உண்டு. தட்சிணாயனம் தொடக்கம்.
அன்றைய தினம் விஷ்ணு சயன ஏகாதசி அன்று நாம் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு அந்த பெருமாளும் மகாலட்சுமி தாயை மகிழ்ந்து நமக்கு ஏராளமான நன்மைகள், கோடி கோடியான நன்மைகள் நமக்கு வழங்குவார்கள் என்பது சந்தேகமே இல்லை. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் நல்லது. விஷ்ணு சயன ஏகாதசி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று. மங்களானி பவன்.